கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தின்படி உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவரையும் பார்த்து அவருடைய சொந்த ஜனம் என்று ஆவிக்குரியவர்களாகிய நம்மை பார்த்து ஆண்டவர் இன்று தினம் பேசுகிறார். நாம் வந்து அவருடைய சொந்த ஜனம், அவருடைய சொந்த இரத்தத்தினால மீட்டெடுக்கப்பட்டு அவருடைய கிருபையினால ரட்சிக்கப்பட்டு தாயின் கருவில நம்மளை முன்குறித்த ஆண்டவர் இந்த உலகத்திலே நம்மை வைத்திருப்பதற்கு அவருக்கு ஒரு நோக்கம் உண்டு. இருள கிடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும் என்பதற்காக நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்தகாரத்தில் இருந்த நம்மை ஒளியின் பிள்ளைகளாய் மாற்றும்படிக்கு இந்த உலகத்துக்கு வந்து நம்மை வந்து அவருடைய சொந்த ஜனமாகவும் சொந்த ஜாதியாகவும் பரிசுத்த கூட்டமாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி ஒன்று பேதுரு ரெண்டு ஒன்பதுல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அவரை அண்டிக் கொள்கிற பொழுது அவர் நமக்கு தகப்பனாய் இருக்கிறார். தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருகிறது போல நம்மை ஒவ்வொரு நாளும் தூக்கி சுமக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தகப்பனை நாம் அண்டிக் கொள்வோம். அவரை தெய்வமாய் பற்றி கொள்கிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அவரை அண்டிக் கொள்ளுங்க, இயேசுவை நம்புங்க. இயேசு ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர் திரும்ப வரப்போகிறார். அவர் நித்தியத்திற்குள்ளார நாம் எல்லாரும் போய் சேர வேண்டும் என்பதே அவருடைய சித்தமாய் இருக்கிறது. அவரை அண்டிக் கொள்ளுங்கள். இதற்காய் நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக தகப்பனே, நீர் பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்தி துதிக்கிற ராஜா. அப்பா, நீதியுள்ள நியாயாதிபதியாய் நீர் இந்த உலகத்துக்கு வரப்போகிறீர் ஆண்டவரே. உம்முடைய ராஜ்யத்துல நாங்கள் அத்தனை பேரும் காணப்படுவதற்கு எப்பொழுது நாங்கள் உம்மோடு ஆயத்தமா இருக்க ஆண்டவரே, நீர் எங்களை தெரிந்து கொண்டு இருக்கிறீர் அப்பா. இந்த உலகத்திலிருந்து எங்களை வேறு பிரித்து இருக்கிறீர் அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்தி நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ராஜா. இல்லாதவையிலிருந்து இருக்கிறவைகளை போல அழைக்கிற தேவன் எங்களை உம்முடைய சொந்த ரத்தத்தினால மீட்டு எடுத்தீங்களா ஆண்டவரே. பாவிகளை ரட்சிக்கவே இந்த பூமிக்கு வந்தீங்க ஆண்டவரே. கெட்டு போனதை ரட்சிக்கவே இந்த பூமிக்கு வந்தீங்க ஆண்டவரே. யாரும் அறியாத எங்களை நீர் உம்முடைய சொந்த பிள்ளைகளாய் உம்முடைய ரத்தத்தினால மீட்டெடுத்து ரட்சித்ததற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.